நடிகர் விஜயின் தமிழன் படத்தில் நடித்து Kollywood டில் அறிமுகமான நடிகை தான் Priyanka Chopra. பாலிவுட்டில் முன்னணி நடிகையாக பல ஆண்டுகள் கலக்கினார். ஆனால் அங்கே ஏற்பட்ட சில சிக்கல்கள் காரணமாக அங்கிருந்து அப்படியே ஹாலிவுட் பக்கம் சென்றார். மேட்ரிக்ஸ் 4 பாகம் வரை நடித்த அவருக்கு சமீப காலமாக அங்கேயும் பட வாய்ப்புகள் குறைய மீண்டும் இந்தியாவை நோக்கி படையெடுத்துள்ளார். இந்தி சினிமாவில் பெரிதாக வாய்ப்புகள் கிடைக்காத நிலையில் ராஜமௌலி இயக்கத்தில் மகேஷ் பாபு நடித்து வரும் SSMB 29 படத்தில் ஹீரோயினாக நடித்து வருகிறார். 42 வயதாகும் நடிகை Priyanka Chopra மகேஷ் பாபுவை தொடர்ந்து தற்போது 42 வயதாகும் அல்லு அர்ஜுனுக்கு ஜோடியாக நடிக்கப் போவதாக பேச்சுகள் அடிபட்டு வருகின்றன. அடுத்தடுத்து Kollywood படங்களில் Priyanka Chopra கமிட்டாக என்ன காரணம் என்கிற கேள்விகளும், ஹாலிவுட் படங்களில் நடித்து வந்த அவருக்கு திடீரென என்ன ஆனது என்ற கேள்விகளும் கிளம்பியுள்ளன. 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு ஹிந்தியில் நடிப்பதை குறைத்துக் கொண்ட பிரியங்கா சோப்ராவுக்கு டுவைன் ஜான்சன் நடிப்பில் வெளியான பே வாஷ் எனும் ஹாலிவுட் படத்தில் வில்லி வேடம் கிடைத்தது. தொடர்ந்து ஹாலிவுட்டில் பல படங்களில் நடித்து வந்த Priyanka Chopra திடீரென மீண்டும் இந்தியா திரும்பினார். தற்போது ராஜமௌலி இயக்கத்தில் மகேஷ் பாபு நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் படத்தில் நடித்து வருகிறார். ராஜமௌலியை தொடர்ந்து டாப் இயக்குநராக இயக்கும் Atlee இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் நடிக்கப் போவதாகவும் அந்த படத்திலும் Priyanka Chopra தான் ஹீரோயின் என டோலிவுட்டில் தற்போது பேச்சுக்கள் அடிபடத் தொடங்கியுள்ளன. ராஜமௌலி படத்தில் ஆக்ஷன் காட்சிகளில் நடித்து அதகலம் செய்து வருகிறாராம் Priyanka Chopra. தெலுங்கில் நயன்தாராவை அல்லு அர்ஜுனுக்கு ஜோடியாக Atlee மாற்றுவாரா என ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் பிரியங்கா சோப்ராவை நடிக்க வைக்க பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக கூறுகின்றனர். கூடிய விரைவிலேயே அந்த படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாகும் என தெரிகிறது. ஹாலிவுட் படங்களில் நடித்து வந்த Priyanka Chopra 42 வயதை கடந்த நிலையில் மீண்டும் இந்தியா பக்கம் திரும்பியுள்ளார் என்றும், பாலிவுட்டை விட தற்போது டோலிவுட் தான் நம்பர் 1 இடத்தில் இருப்பதால் அங்கே நடித்தால்தான் அதிக சம்பளத்தை அள்ள முடியும் என்கிற முடிவோடு தான் Priyanka Chopra Kollywood பக்கம் சென்றிருக்கலாம் என கூறுகின்றனர். அல்லு அர்ஜுன் படத்தில் Priyanka Chopra ஒப்பந்தம் செய்யப்பட்டால் அவருக்கு சம்பளம் மட்டுமே 30 முதல் 40 கோடி வரை வரும் என்கின்றனர்.